அனைவருக்கும் வணக்கம். நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இந்த 4 வருஷத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு ரிச் மைண்ட் செட் வந்திருக்குது. நீங்க அதை உணர்ந்தீங்களா? நீங்க உணரலாம், இப்போ உணர வைக்கிறேன். அதாவது எங்கேயாச்சும் ஒரு 30,000 கோடி, 40,000 கோடி, 50,000 கோடி ஊழல், ஸ்கேமு, கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்படும் போது தான், டே சாமி இவ்வளோ காசு கொள்ளையடிச்சிருக்காங்க பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். மற்றபடி ஏப்பா இவர் ஒரு 10 கோடி அடிச்சிட்டாருப்பா இந்த மினிஸ்டர், ஒரு 7 கோடி ஊழல் நடந்துருச்சு அப்படின்னா, 7 கோடியா, சரி விடுப்பா, 7 கோடி ஒரு மேட்ரா, பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கும், 10 கோடி தான் ஸ்கேமா, சரி அதை பற்றி பேசிட்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நாம என்னமோ இங்கே வந்து கோடிகளில் குளிச்சிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு அதெல்லாம் சின்ன அமௌண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. 7 கோடி, 10 கோடி, 15 கோடிலாம். ஆனால் நம்ம ரியாலிட்டி எப்படி இருக்குது, இதை நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்க கடைக்கு போகும்போது ஆட்டுக்கறி வாங்கலான்ற பிளானோட போயிட்டு 800 ரூபாயா, 1000 ரூபாயா, இந்த பக்கம் சிக்கனு 250. சரி ஓகே, அப்போ சிக்கனை வச்சு இன்னைக்கு சமாளிப்போம், பத்தலைன்னா 4-5 உருளைக்கிழங்குகளை வெட்டி போட்டு நம்மளை நம்மளே ஏமாத்திப்போம், அதுதான் சிக்கன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுவோம். சிக்கனோட உருளைக்கிழங்கு கலக்கிற அந்த டெக்னாலஜி கண்டுபிடிச்சதே நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள் தான். இப்படி நம்ம ரியாலிட்டி இருக்க நம்ம உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்போம், 10 கோடி தான் திருடி இருக்கான், சாதாரண திருடன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாருங்க, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும், இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க பார்த்து அப்படியப்பா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய நம்பர்ல தாங்க வந்திருக்குது. சண்டை, பிரச்சனை, வெறித்தனமாக மோதிக்கொள்ளும் மாறன் சகோதரர்கள். ஆமா, கலாவுக்கும் தயாவுக்கும் நடுவுல சண்டை வந்துருச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், வேற ஏதோ ஒரு சூழ்நிலையில டிஆர் பாலு கேட்பாரு, என்ன தயா அதெல்லாம் அப்படின்ட்டு. இப்ப தயாநிதி மாறன் அவர்களே கூட பிறந்த அண்ணனை பார்த்து என்ன கலா இதெல்லாம் என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இவ்வளவு சாஃப்டாலாம் கேட்கலைங்க, ரொம்ப கொடூரமா கேட்டிருக்காரு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்றது ஏற்கனவே சில வீடியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. சுருக்கமா சொல்லிடுறேன். அதாவது அவங்க அப்பா 2003 முரசொலி மாறன் அவர்கள் ரொம்ப முடியாம இருந்து அவர் வந்து இயற்கை எய்துற அந்த டைம்ல நாங்க எல்லாரும் அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு அப்பா ஒரு இறந்தப்ப அப்பா அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் தேம்பி அழுதுகிட்டு அந்த ஒரு ஃபோக்கஸ்ல இருந்த நேரத்துல எங்க அண்ணன் ஒரு வேலை பார்த்துட்டாருங்க, அதுதான் வாய்ப்பு அப்படின்னு பயன்படுத்தி எங்களுடைய அந்த எமோஷனல் பலவீனத்தெல்லாம் பயன்படுத்தி அது வரைக்கும் வந்து ஷேர் ஹோல்டராகவே இல்லாம இருந்தவர் இந்த ஒட்டுமொத்த Sun நெட்வொர்க்கில் அவர் வந்து ஒரு 12 லட்சம் பங்குகளை ஒரு ஒரு பங்கும் 2500ல இருந்து 3000 ரூபாய் மதிப்புள்ள ஷேர்ஸை 10 ரூபாய்க்கு வந்து அவரு தன்வசப்படுத்திட்டாரு. எப்படிப்பா இது பண்ண முடியும், இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னிக் என்ன, இதை வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் என்ன ஆனந்த் சீனிவாசனா, இல்ல முன்ன பின்ன இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோமா, பங்கு சந்தை அதுல போயிட்டு அவ்வளோ போடுறது இவ்வளோ போடுறதுன்ட்டு அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம கிட்ட தேங்காய் இன்னைக்கு விலை என்ன விற்கிது, நாட்டுக்கோழி கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை முன்ன பின்ன வித்த அனுபவம் இருக்குது, நான் சொல்லுவேன். இது என்ன மேட்ரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாங்க, அதாவது 2003 காலகட்டத்தில் இருந்தா மாதிரியே அந்த பங்குகள்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருந்தா இன்னைக்கு எங்க அண்ணன் எவ்வளோ பணக்காரரா இருக்காரோ அவ்வளோ பணக்காரனா நானும் இருந்திருப்பேன். ஆனா எங்க அப்பா உடம்பு சரியில்லாம போன அந்த கேப்ல அதை வந்து எங்க அண்ணன் வந்து சில பல வேலைகள் பண்ணி சில பல வித்தைகள் காட்டி 75% ஷேர் வந்து அவர் தன்வசப்படுத்திக்கிட்டாருங்க. 50-50 அப்படின்னு இருக்க வேண்டியது 75% இப்போ அவருக்கு ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம். அதுல அவர் பயன்படுத்துற வார்த்தை என்னன்னா, பிரார்த்தனம் பண்ணியிருக்காங்க, சீட்டிங் பண்ணியிருக்கிறார். ஏங்க இது நான் வந்து வந்து கூட ஆட் பண்ணி உள்ள ஏதாச்சும் மிக்ஸ் பண்ணிட்டே அப்படிங்கிற மாதிரி நான் மிக்ஸ் எல்லாம் பண்ணல. அவர் சொல்லியிருக்கிற வார்த்தையை அப்படியே சொல்றேன் அந்த நோட்டீஸ்ல. ஃப்ராடு, சீட்டிங்கு, மணி லாண்டரிங் இவ்வளவும் எங்க அண்ணன் பண்ணியிருக்காருங்க. ஆளை பார்க்க எப்படி இருக்குது? ஆளை பார்த்தா அவளை சிரிச்ச முகமா நல்ல மனுஷனா இருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட வேலை பார்த்து விட்டுருக்காருங்க எங்க அண்ணன். ஏன் மூஞ்ச பாருங்க, பார்த்தாலே இழிச்சு வாயின்னு எழுதி வச்சிருக்குதுல, அதுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணி விட்டாங்க. அப்படி பண்ணதுல கிட்டத்தட்ட அன்னைக்கு மதிப்புக்கு 3500 கோடிக்கு ஒரு பொருளை வாங்க வேண்டியது அல்லது வந்து தன்வயப்படுத்த வேண்டியதை 12 கோடியில வேலையை முடிச்சிட்டாருங்க எங்க அண்ணன். அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு நஷ்டமாயிருக்கும் மற்றவங்களுக்கெல்லாம். அப்படி நஷ்டமாயி போச்சு. அதுக்கு போக வருஷம் வருஷம் அது மூலமா அவருக்கு வந்து 1000 கோடி கணக்குல வந்து வருமானம் வந்துகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் பில்டு பண்ணி பண்ணி இதெல்லாம் நானே அப்படியே சொல்ல முடியாது, எழுதி வச்சிருக்கிறேன் இருங்க. அப்படி இப்படின்னு சொல்லி இந்த 20 வருஷத்துல எங்க அண்ணனுடைய சொத்து மதிப்பு 2.9 பில்லியன் அமெரிக்கன் டாலர் எங்கேயோ இருக்குதுங்க, எங்கேயோ சேர்த்து வச்சிருக்காரு. நான் இன்னும் ஒரு எம்பி வந்துக்கிட்டு, ஆனா ஒரு அமைச்சர் போஸ்ட் கூட கிடைக்கல. ஏன்னா அங்க மோடி ஜெயிச்சு போடுறாரு. சரி அந்த மோடி கூடயே தான் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னா அதுலயும் சில சட்ட சிக்கல்லாம் இருக்குது, வைக்க முடியல, தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி வெறும் எம்பியா நான் போய் போய் அங்க இருக்கிற வடையும் போண்டாவும் அந்த கேன்டீன்ல தின்னுக்கிட்டு டீயை குடிச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். போராடுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கு நானு, கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு எங்க அண்ணனா அப்படின்ற வேதனையெல்லாம் அவர் வெளிப்படுத்திருக்காருங்க. வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாம அப்படி சம்பாதிச்ச காசுல அவங்க அண்ணன் என்னென்னலாம் உருவாக்கியிருக்காரு, என்னென்னலாம் சம்பாதிச்சிருக்காருன்னு அவர் சொல்றாரு அப்படின்னா பாத்துக்கோங்க. சன் டைரக்ட் முதல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ வந்துச்சு கருணாநிதி அவர்களுடைய அந்த இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி வந்தப்பயே அது சன் டைரக்ட் விற்கிறதுக்கு தாயா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டோம். வீட்டுக்கு வீடு மேல ஒரு கொடை இருக்கணும் அப்படின்ட்டு அந்த சன் டைரக்ட்ல ஆரம்பிச்சு அந்த 2006 2007 காலகட்டங்கள்ல அப்ப ஆரம்பிச்சு கல் ரேடியோ, கல் ஏர்வேஸ். என்னடா கல் அப்படின்னு கேட்காதீங்க, கலா அப்படின்றதுல சுருக்கம் தானே கல்லு, கலா நிதி அவர்களுடைய சுருக்கம் தான் கல்லுன்னு நினைக்கிறேன். அப்ப சன் டைரக்ட், கல் ரேடியோ, கல் ஏர்வேஸ், அப்புறம் SRH அவங்களுடைய மக காவியா மாறன் நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குன்னு இன்னைக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் ஒரு ஒரு மேட்சுக்கும் அந்த SRH team owner அவங்க தானே. அந்த ஆக்ஷன்ல இத்தனைக்கும் அது வந்து அதனுடைய ஏலம் நடக்கும்போது அவங்க அந்த ஒரு ஏலத்துல ஜெயிக்கிறதே ஒரு ஒரு பிளேயர் அவங்க வந்து ஏலத்துல எடுக்கிறதே வந்து ஒரு மாபெரும் உலக கோப்பையை வென்ற மாதிரியான ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுப்பாங்க. மிஸ் பண்ணாங்கன்னா அதுலேயே வந்து மாபெரும் துயரத்துக்குள்ள போன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி அவங்களுடைய ரியாக்ஷனுக்கே ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அப்படி சொந்தமா அந்த அந்த ஒரு கிரிக்கெட் டீமுடைய மதிப்பே ஆயிரக்கணக்கான கோடிகள். அப்படி ஒரு கிரிக்கெட் டீமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் உங்களுக்கு தெரியும். முதல்ல என்ன படம் எடுத்தாங்க அவங்க?
வேட்டைக்காரன் சுறாவுக்கு முன்னாடி இருந்தே அவங்க படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தெனாவட்டா யாரும் ஜீவாவுடைய படமா அந்த காலகட்டத்தில இருந்துங்க, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கடைசியா ஜெயிலர் 2 வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய நிறுவனம். அது போக ஸ்பைஸ் ஜெட் அப்படிங்கிற அது ஒரு விமான நிறுவனம். இது போக கிரிக்கெட் டீம் இங்க தமிழ்நாட்டில், அது இந்தியாவில மட்டும் கிடையாது, சவுத் ஆப்பிரிக்கால ஒரு டீம் சிஎஸ்கே மாதிரி அங்க ஒரு டீம், இங்க எப்படி எஸ்ஆர்எச் வச்சிருக்காங்களோ அங்க ஒரு டீம் வச்சிருக்காங்க. அது போக இங்கிலாந்துல ஒரு டீம் வச்சிருக்காங்க. எல்லாமே இந்த club cricket, franchisee cricket team இம்புட்டும் வச்சிருக்கிறாங்க. நாங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு ஏழை பாளைங்களா வாழ்ற நிலைமைக்கு ஆளாயிட்டோன்ற ரேஞ்சுக்கு அவருடைய குமுறல்களும் அவருடைய கதறல்களும் இருக்குது. இவ்வளவும் பண்ணியிருக்கிற நீ இதுல பல வந்து உள்ளடி வேலைகள் பண்ணி கொலப்படி வேலைகள் பண்ணி ஏமாத்திருக்கிற, இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு பதில் சொல்லி முறையா எனக்கு சேர வேண்டியதை பங்கா பிரி பங்கா பிரி அப்படின்னு சொல்லி வடிவேலு பங்கு ஆட்டோல ஷேர் ஆட்டோல ஏறிட்டு கேட்பாரு. அந்த மாதிரி எனக்கு உரிய பங்கெல்லாம் ஒழுங்கா கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணல அப்படின்னா SFIO அப்படின்னு ஒரு ஏஜென்சி இருக்குதாங்க. நம்ம இடி கேள்விப்பட்டிருக்கிறோம், சிபிஐ கேள்விப்பட்டிருக்கிறோம், ஐடி கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ப இந்த குடும்பத்தின் மூலமாக, இந்த சகோதரன் சண்டை மூலமாக நம்ம புதுசா ஒரு நான் கேள்விப்படுறேன், உங்கள சில பேர் வந்து முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கலாம், SFIO, அதாவது ஃப்ராடு, அதுலயும் சீரியஸ் ஃப்ராடு. அதுதான் அந்த எஸ், எஸ்னா சீரியஸ், எஃப்னா fraud, serious fraud investigating office. ஆமா, அந்த ஆஃபீஸுடைய பேர், அந்த ஏஜென்சி. அங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அங்க கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை ரெண்டுல ஒண்ணுல ஆக்கி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தீவிரமாக ரொம்ப காட்டமான ஒரு வக்கீல் நோட்டீஸை தயாநிதி மாறன் அவர்கள் கலாநிதி மாறன் அவர்களுக்கு அனுப்பியிருக்காரு. கிட்டத்தட்ட எங்க அண்ணன் வாழ்றாரு 300 கோடி அமெரிக்கன் டாலர், அப்போ எத்தனாயிரம் கோடி இந்தியன் டாலர், இந்தியன் பண மதிப்புல வரும் நினைச்சு பாருங்க அப்படின்னு அவர் இருக்க, நான் பாருங்க ஏதோ சில சில்லற கோடிகளை வச்சுக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எம்புட் பெரிய சோகம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காருங்க. வெரி பெயின்ஃபுல் தான். ஆமா, அவரை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போவது யார்? ஏன்னா இது வந்து குடும்பத்து பிரச்சனை, அவங்க வந்து அவங்கள பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. அப்ப அந்த பெரிய குடும்பத்து பிரச்சனையை தீர்த்து வைக்க போவது யார்? ஒரு வருத்தம் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. இதையெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு கருணாநிதி அவர்கள் இல்லையே, பேர பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறத பாக்குறதுக்கு கருணாநிதி அவர்கள் இல்லையே அப்படின்ட்டு. ஐயா ஸ்டாலின் இருக்காரு அதெல்லாம் பாக்குறதுக்கு. அவர் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு ஒட்டு மொத்தத்துக்கு என்ன வரணும், உனக்கு என்ன வரணும், உனக்கு எவ்வளவு வரணும் சொல்லு, எத்தனை அப்படின்னு சொல்லி கால்குலேட்டர்லாம் தேவையில்ல, ஃபுல்லாக மனக்கணக்கு எல்லாம் மைண்டில் கால்குலேட் பண்ணி இது இத்தனை வருது, இது இத்தனை கோடி வருது, உனக்கு எவ்வளோ முட்டி எவ்வளோ போ அப்படிங்கிற மாதிரி அவரே கணக்கு போட்டு பிரித்து கொடுத்துருவாரு, கணக்கெல்லாம் நல்லா தானே போடுவாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஆனால் அது அவ்வளோ ஈஸியா? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மண்டை இதில் பிக்கப்படாதா, பிச்சிக்க மாட்டாரா, என்னடா குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது வெளியே செய்தி ஆகுது அப்படின்ட்டு. இதுல ஒரு வேதனை என்ன அப்படின்னா, செய்தி நிறுவனத்தை வேற நடத்திட்டு இருக்கிறாங்க sunnews அப்படின்ட்டு. அந்த செய்தி நிறுவனத்துல உட்காந்துட்டு இருக்கிற குணசேகரன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராச்சும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு தொகுதி பொறுப்புல இருந்திருப்பாங்க.
அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷமா கட்சியிலே இருந்திருக்க மாட்டாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி நீக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் போய் திமுக எதெல்லாம் சேருவாங்க, அல்லது கட்சியை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 பேரை காட்டி கூண்டோட அந்த மாவட்டமே காலி அப்படின்லாம் செய்தி போட்டுட்டு ஜாலியாக இருந்தோம். விஜயலட்சுமி வீடியோ வரும்போதெல்லாம் அதை எடுத்து எக்ஸ்க்ளூசிவ் கான்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு அப்படி ஒரு அலப்பறையாக பண்ணிட்டு இருந்தோம். எங்க ஆளுங்களே 4 பேரை கூட்டு உட்கார வச்சு நான் நடுவரை உட்காந்து ஒரு விவாதம் வேற பண்ணிட்டு ஒரே சிரிப்பா சந்தோஷமா இருந்தோம். கடைசியில பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கிற செய்தியெல்லாம் போட்டு இருந்த நானு இப்ப நானே செய்தி ஆயிட்டேனே, நான் வேலை செய்யற நிறுவனமே செய்தி ஆயிடுச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தலையில துண்டை போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாரு குணசேகரன் அவர்கள். உட்காந்துட்டு இருந்தா சும்மா விட்டுருவாங்களா? எப்படான்னு காத்துட்டு இருந்த சமூகமாச்சே இந்த சமூகம். ஆளாளுக்கு அவரைத்தாங்க கேட்கறாங்க. நடக்கிறது அண்ணன் தம்பி சண்டை. அவங்களுடைய பல கம்பெனிகள்ல ஒரு கம்பெனில அவர் ஒரு எம்ப்ளாயி. அவரை குணசேகரன் இப்படி ஒரு செய்தி நடந்திருக்குது, நம்ம சேனல்ல ஒன்றும் செய்தியை காணுமே, எப்ப போடுவீங்க இதை பத்தின செய்தியை? உலகம் ஃபுல்லா வந்துருச்சு, எல்லா இதுலும் பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம sunnews ஒன்றும் இதை பத்தி பேசலையே, சன் நியூஸ்ல எப்போ வரும் இந்த செய்தி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மனுஷன் அப்படியே பாவம் சோகத்துல உட்காந்துட்டு இருக்கிறாரு. விடமாட்டோம், இன்னும் 24 மணி நேரம் செக் பண்ணிக்கிட்டே இருப்போம், ட்விட்டர்ல ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம், எப்ப சன் நியூஸ்ல இந்த செய்தி போட போறீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லி அவரை 5 நிமிஷத்துக்கு ஒரு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் நிலவரமாக சென்று கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் கோடிகள் எல்லாமே ஆயிரக்கணக்கான கோடிகள்ல தான் டீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு கோடியில இருந்துக்கிட்டு ஆயிரங்கள்ல டீல் பண்றதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். நினைச்சு பாருங்களேன், ஒரு கிரிக்கெட் பிரான்ச்சைசி அந்த டீமு எஸ்ஆர்ஹெச் அப்படின்ட்டு, அதாவது அதுல இருக்கிற ஒரு சின்ன புள்ளி தான் அது அவங்களுடைய அந்த பெரிய அவ்வளோ பெரிய எம்பையர்ல. அதை வச்சுக்கிட்டு ஒரு மகளுக்கு ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி, உனக்கு இது இந்த இதை வச்சு விளையாடு அப்படின்னு சொல்லி நம்ம பொம்மை வாங்கி கொடுப்போம்ல 10 ரூபாய்க்கு, அந்த மாதிரி பொம்மை வாங்கி கொடுத்த மாதிரி எஸ்ஆர்ஹெச் டீம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க மகளும் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஆளுங்க, நம்ம உடன்பிறப்புகளுடைய நிலைமை என்ன? அங்கே அவங்க பலாயிரம் கோடியில் டீல் பண்ணிட்டு என்டர்டெயின்மெண்ட்டு, உடன்பிறப்புகள் 49 ரூபா ட்ரீம் லெவலில் கட்டினேன், 49 ரூபாயை நக்கிட்டு போயிருமா இல்லை வருமா, அந்த 49 ரூபாயை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற மனநிலையில எங்களுடைய உடன்பிறப்புகள் அந்த டெய்லி ஏர்னிங்ஸில் ஆல்மோஸ்ட் 25% போயிருது இல்லையா 49 ரூபா அப்படின்னும் போது 200 ரூபாயில 49 ரூபா இதுலேயே போயிருமா என்னடா அப்படிங்கிற டிப்ரெஷனில் நம்ம ஆளுங்க வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியது. இன்னும் நம்மள மாதிரி ஆளுங்களுடைய பொழப்பெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு பைக் வாங்கணும், அவசரமாக தேவை இருக்குது, தவிர்க்கவே முடியாத சூழ்நிலை ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்னா, அந்த ஆசையவே ஒரு வருஷத்துக்கு வாங்கலாமா வேணாவா, எடுத்தா கரெக்டாக இருக்குமா, இல்லை அது வீண் செலவு பண்ணிட்டோம்னு சொல்லி அதுக்கப்புறம் மனசு உறுத்துமா குத்துமா, வாங்கித்தான் ஆகணுமா, சரி செகண்ட் ஹேண்ட்லேயே எடுத்துக்கலாமா, செகண்ட் ஹேண்டில் எடுத்தால் நிறைய செலவு வைக்குமான்றாங்களே, சரி புதுசாக தான் எடுத்துடலாமா, எம்பிட்டு ஐயோ ஒன்று ஒன்று 1,05,000 1,10,000 ஸ்கூட்டியே அந்த ரேட்டில் வருதே, எப்பட்றா அதை போய் எடுக்கிறது, சரி ஷோரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அந்த ஒரு பைக் எடுக்கிறதுக்குங்க, பிள்ளைக்கோ ஆசையா நமக்கோ ஒரு தேவைக்கோ ஒரு பைக் எடுக்கிறதுக்கு அவன் உட்காந்துக்கிட்டு 3 மணி நேரம் உட்காந்து இதில் என்னங்க வரும், இதில் என்ன வரும், இதுக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம், இதை விட அது நல்லா இருக்குது, ஆனால் 4,000 ரூபா அதிகமாக இருக்குது, பேசாமல் இதையே எடுத்துக்கலாமா, சரி இதையே எடுத்துக்கிறேங்க அப்படின்னா அதில் அவன் 2 ஆப்ஷன் கொடுப்பான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷில் ஒரு ஆப்ஷன் இருக்குதுங்க, நார்மல் கலரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது போக அந்த கிலோமீட்டர் ஸ்பீடு அதெல்லாம் காட்டுற அந்த மீட்டர் ஸ்பீடோ மீட்டர் இருக்குது இல்லையா, அதில் உங்களுக்கு டிஜிட்டலில் வர்றதும் இருக்குது, நார்மலாக இப்படி பழைய மாதிரி இந்த முள்ளு காட்டுமே அப்படியும் இருக்குது. எது எடுத்துக்கிறீங்க அப்படின்னுவோம். நம்ம அங்கே 1 லட்சம் செலவு பண்ணுறதுக்கு ஆல்ரெடி மைண்ட் ரெடி பண்ணிட்டோம். இருந்தாலும் இதுக்கு இதுக்கு என்னங்க வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு 1,06,000 வரும், அது உங்களுக்கு 1,09,000 வருங்க அப்படின்னா அந்த 3,000 மீதி பண்ணுறதுக்காக சரி அப்போ அது வேண்டாம் இதே கொடுத்துருங்க அப்படின்னு வாங்குற அந்த லெவலில் இருக்கக்கூடிய நாம, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லெவல். இதை விட இன்னும் கொடுமையாக கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி இருந்துக்கிட்டு தான் நம்ம டிவியில் 10 கோடி ஊழல், 50 கோடி ஊழல், 100 கோடி ஊழல், அவனோட இவன் கம்மி தான்ப்பா, அவன் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பெரிய பெரிய நம்பர்லாம் நமக்கு நார்மலைஸ் ஆக்கி பழக்கி விட்ட இந்த சாதனையை திராவிட மாடல் செஞ்சிருக்குது என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.